Praise the Lord. இந்த சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? எட்வினும் அவனோட தங்கச்சி எஸ்தரும் ஆசையா அந்த கடற்கரையில ஓடி போனாங்க கடலை நோக்கி. ஆனா இன்னைக்கு வித்தியாசமா கடல் உள்வாங்கிருச்சு. கொஞ்ச நேரத்துல அப்படியே உள்வாங்கிட்டே போச்சு. எட்வினோட அம்மாவுக்கு இது சரியா படல. என்னங்க போவாதீங்க கடல் கிட்ட, நான் உங்களை தானே சொல்றேன், பிள்ளைங்களை கூட்டிட்டு வாங்க இப்படி அப்படின்னு கத்துனாங்க. ஆனா எட்வின் அப்பா என்னவோ அது ஆச்சரியமா இருக்கும், அவர் கடலை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாரு. நல்ல வேளை எட்வின் கீழே விழுந்துட்டான். ஓன அழுதான். உடனே எட்வின் அப்பா திரும்பி பார்த்து பிள்ளை கிட்ட ஓடி வந்து ஒரு கையில எட்வினையும் ஒரு கையில தன்னுடைய மகள் எஸ்தரையும் கூட்டிட்டு கடற்கரையை நோக்கி மெதுவா போனாரு. அதுக்குள்ள எட்வினோட அம்மா கத்துனாங்க, என்னங்க குழந்தைகளை கூட்டிட்டு வேகமா ஓடிவாங்க, உள்வாங்கின தண்ணி வேகமா வெளியே வருதுங்க, என்னங்க சீக்கிரம் வந்துருங்க அப்படின்னு ரொம்பவே கத்துனாங்க. ஆனா அந்த தண்ணி அதுக்குள்ள வேகமா வந்து எட்வின் அப்பாவை கீழே தள்ளிடுச்சு. 3 பேருமா கீழே விழுந்துட்டாங்க. அடுத்த அலையில அப்படியே அவங்கள அள்ளிக்கிட்டு போற மாதிரி வந்துச்சு. எப்படியோ எட்வின் அப்பா சுதாரிச்சு தான் 2 பிள்ளைங்களை கையில பிடிச்சிட்டு வேகமா ஓடி மனைவி கிட்ட வந்துட்டாரு. மூச்சு வாங்கிட்டு, என்னம்மா இது இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அங்க ஒரே அழ சத்தம். ஐயோ என் வீட்டுக்கார காணோம், என் பிள்ளைய காணோம், என் மகளை காணோம்னு ஆள் ஆளுக்கு அழுதுகிட்டு ஜனங்க கதறிக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க இப்படிப்பட்ட செய்திகளை இன்னைக்கு நிறைய நம்ம கேள்விப்படுறோம். என்ன பண்றோம்? அமைதியா இருக்கிறீங்களா? அவங்களுக்கு வந்த ஆபத்து நமக்கு வரலாம், அல்லது இப்படிப்பட்ட ஆபத்துகள் தேசத்துல வரக்கூடாதுன்னு நம்ம ஜெபிக்கலாமே. வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? வேடனுடைய கண்ணிக்கு தப்பின குருவியை போல நம்முடைய ஆத்துமா தப்பிற்று, கண்ணி தெரித்தது, நாம் தப்பினோம். சங்கீதம் 124:7. ஆமாங்க, இந்த சங்கீதம் 124:7 வசனத்தின்படி ஆத்துமாவையே ஆபத்துகளுக்கு பாதுகாக்கிற தேவன் சரீரத்தை பாதுகாக்க மாட்டாரா என்ன? கண்டிப்பா பாதுகாப்பார். அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? ஜெபிங்க, ஜெயம் எடுங்க. God bless you all.